Story twenty-four time. Welcome to my channel.
ஜெயநகரத்தில் உள்ள பெருச்சாளிகள் எலிகள் தொல்லைகளை நீக்க பெர்ஷிய நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கில் பூனைக் குட்டிகளை வரவைத்தார் அரசர். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு பூனையைக் கொடுத்து அதற்கு பசும்பால் கொடுத்து வளர்க்க ஒரு பசுவும் கொடுத்தார். தெனாலிராமன் வாங்கி வந்த பசுவின் பாலை கறந்து பூனைக் குட்டிக்கு வைக்காமல் தன் மனைவி மக்களுமாக குடித்துவிட்டு பூனையை வெறுமனே விட்டு வைத்தான். ஒருநாள் பூனைகளை பார்க்க அரசர் அனைவரையும் அரண்மனைக்கு வரவழைத்தார். எலும்பும் தோலுமான பிரஜைகள் தாங்கள் வளர்த்த கொழு கொழுவென்ற பூனைகளை தூக்கி வந்து காட்டினார்கள். கொழு கொழுவென்று வளர்ந்திருந்த தெனாலிராமன் மெலிந்து போன பூனையை தான் காட்டினான். அதைக் கண்டு அரசர், ராமா, உன் பூனைக்கு பால் வைக்காமல் ஏன் பட்டினி போட்டாய் என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன், அரசே, என் பூனை பாலைக் கண்டாலே சாப்பிடாமல் ஓட்டமெடுக்கிறது. நான் என்ன செய்வேன் என்றான். அதைக் கேட்டு ஆச்சரியமடைந்த அரசர், ராமா, இதென்ன பால் குடிக்காத பூனையும் உலகத்தில் இருக்குதா? நீ கூறுவது உண்மையானால் உனக்கு நூறு பொன் பரிசளிப்பேன் என்று கூறிவிட்டு அந்த பூனையின் முன்னால் பாலை வைக்கும்படி செய்தார். பாலைக் கண்டதுமே அந்த பூனை ஓட்டமெடுத்தது. வியப்புடன் சிப்பாய்கள் அதை பிடித்து வந்து சோதித்த போது அரசர் அதன் வாயிலுள்ள வெந்த புண்களைக் கண்டு ராமனின் யுக்தியை யூகித்துக் கொண்டு, அட நயவஞ்சகா, பாலைச் சுடச் சுடக் காய்ச்சி பூனைக்கு வைத்தாயா? அதுதான் சூடுகண்ட பூனை பாலைக் கண்டதும் ஓட்டம் பிடிக்கிறது என்றார். தெனாலிராமன் பணிவுடன், அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். பூனைக்கு பால் கொடுத்து வளர்ப்பதை விட குடிமக்கள் அனைவருக்கும் பால் கிடைக்கும்படி செய்வது நமது முதல் கடமை என்று கருதுகிறேன் என்றான்.
Thank you for watching.